சிவாலயத்திற்கு போறோம், சிவனை வழிபடுறோம். அவர்கிட்ட ஏதாச்சும் கேட்கணும்னு தோணுதா உங்களுக்கு? அவர்கிட்ட ஏன் முதல்ல கேட்கணும்? ஏன்னா இந்த பக்தி அப்படின்னு வந்துட்டாலே இப்ப இருக்க காலகட்டத்துல இறைவனிடம் போய் ஆலயத்துல நின்றாலும் சரி, இல்லை அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டாலும் சரி, ஏதேனும் ஒரு விண்ணப்பத்தை வைத்துக்கொண்டு அவரிடம் ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எப்படி உண்டாச்சு, இல்லை யார் உண்டாக்கினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அது ரொம்பவே மனசு ரொம்ப குழப்பமா இருக்கு, அவரிடம் நான் விடை கேட்கின்றேன் அப்படிங்கிறது வேற. வாழ்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் அப்படின்னு எப்ப நம்ம கேட்க ஆரம்பிச்சோமோ அப்போவே அந்த பக்தி அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்ம கீழே வந்துடுவோம். அதனாலதான் எப்பவுமே சொல்றது, எந்த ஆலயத்திற்கு போனாலும் சரி, அதையும் குறிப்பா நீங்கள் சிவாலயத்திற்கு போனா கண்டிப்பா இறைவனிடம் நீங்கள் எதுவும் வேண்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. வேண்டத்தக்கதறிவோய் நீ வேண்டும் வரம் தருவோய் நீ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம என்ன வேண்ட போறோங்கிறதே இறைவனுக்கு தெரியும். அப்ப உனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். அதை நான் சொல்லி இறைவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்ப அந்த இடத்துல அந்த இறைவனுக்கு என்ன மதிப்பு இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்படிப்பட்டவர் அல்ல எம்பெருமான் ஈசன். சர்வேஸ்வரன் சகலமும் உணர்ந்தவர். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கு தேவையானவற்றை உணர்ந்தவர். நாம் என்ன கேட்க போகின்றோம் என்பது கூட தெரியாதவரா? கண்டிப்பாக இல்லை. அதனினும் தாண்டி நமக்கு என்ன வேண்டுமோ, நமக்கு எது நல்லதோ, நமக்கு எதை கொடுத்தால் நல்லதாக நாம் பயன்படுத்துவோமோ, நாம் நன்றாக இருப்போமோ, அதை பார்த்து பார்த்து கொடுப்பவர் எம்பெருமான் ஈசன். அப்படி பார்த்து பார்த்து கொடுப்பதிலே எது சிறந்ததோ அதைத்தான் அவர் நமக்கு கொடுக்கின்றார். சரி, அப்படி கொடுக்கறதுல நிறைய துன்பமாக இருக்கிறதே, நிறைய கஷ்டங்கள் வருகிறதே அப்படிங்கிற அந்த கேள்வியும் பின்தொடர்ந்துதான் வரும். கண்டிப்பாக எல்லா இடத்திலும் வந்துட்டு மேடு பள்ளமே இல்லாமல் ஒரே சீராக ஒரு இடம் வந்துட்டு செல்கிறது என்றால் அது ஒரு இடத்துல கட்டுப்பாடு இல்லாத பகுதியாக சென்றுவிடும். ஒரு இடத்துல மேடும் பள்ளமா இருக்குன்னா நம்ம நிதானிச்சு போக ஆரம்பிப்போம். வாழ்க்கையில எல்லா மேடு பள்ளங்களும் வரத்தான் செய்யும், இன்பம் துன்பம் வரத்தான் செய்யும். அப்படி வரும்போதுதான் அந்த உயிரானது பக்குவப்படும். உயிர் எதற்கு பக்குவப்பட வேண்டும்? ஏன்னா இன்ப துன்பம் என்று இரண்டு வேறு பகுதிகள் வந்து உள்ளன. அந்த இரண்டையும் ஒரே நோக்கில் பார்க்கக்கூடிய ஆற்றல் ஒருவனுக்கு வருகிறது அப்படிங்கும் போதுதான் அந்த மனமானது பக்குவ நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். பக்குவம் என்பது அடைவதற்கு பல ஆண்டுகள் ஆனாலும் அந்த பக்குவம் என்று ஒன்று உண்டு. அதனை நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பிக்கும் போதே வாழ்க்கையோட அந்த உன்னதமான அர்த்தமானது நிறைவேற ஆரம்பிக்கின்றது.
அதனால்தான் ஆங்காங்கே மேடுகளும் பள்ளங்களும் நம் வாழ்க்கையிலே ஏற்படுகின்றது. நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிடிமானம் வேண்டும், அது நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைத்துட்டாலுமே கூட அதை இறைவனிடம் போய் சொல்லிவிடுங்கள். நான் இதை செய்ய வேண்டும் என்று இருக்கின்றேன், நான் செய்ய போகின்றேன் என்று அவர் மீது பாரத்தை போட்டுவிட்டு, சிவபெருமான் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த செயலை செய்ய ஆரம்பித்து விடுங்கள். ஏனால் அது அவர் வழிகாட்டியது. உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் உண்டாகிவிட்டது அப்படின்னா அந்த எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கின்றீர்கள். அவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றியதே சிவபெருமானால் மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அவரிடம் சென்று இந்த வினையை நான் ஆற்றப் போகின்றேன், நீ இட்ட கடமையை நான் செய்ய போகின்றேன், அதில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எந்த இன்பம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும் அது உனக்கே பொறுப்பு அப்படின்ட்டு அவரிடம் ஒப்புவித்து விட்டு நாம் அச்செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது அதற்கு உற்ற துணையாக இறைவன் அங்கே இருக்கின்றார். அந்த காரியமானது நல்ல முறையிலே நிறைவேறுவதற்கும் அதில் எந்த இடைஞ்சல்களும் வராமல் இருப்பதற்கும் அவரே காரணகர்த்தாவாக இருந்து காத்து வருவார். அப்படின்னா அதுல நீங்க எதுவுமே வந்துட்டு ஐயப்படவே தேவையில்லை. அவரே உங்களை நம்மளால எளிதில் உணரதான் முடியாது. ஏன்னா தன்னை வெளிக்காட்டி கொள்ளவே மாட்டார். அவ்வளவு எளிதாக உயிர்களுக்குள் மறைந்திருக்கும் ஈசன் வந்து தன்னை வெளிக்காட்டி கொள்ளவே மாட்டார். ஆனா ஒரு கஷ்டம்னு வரும்போது மனிதனுக்கோ அல்லது எந்த ஜீவராசிகளுக்கும் சரி, ஒரு கஷ்டம்னு வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட்டா ஓடோடி வந்து முதலில் நிற்கக்கூடிய தெய்வம் யாராக இருப்பார் என்றால் சிவபெருமானாகத்தான் இருப்பார். ஏன்னா ஒரு குழந்தைகளுடைய வலி அப்படிங்கிறது அந்த குழந்தை கூட வந்து அந்த வலியை தாங்கிக் கொள்ளுமானால் ஈசனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்ப ஒரு இடத்துல கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, இன்பம் அதிகமாக வந்து அப்பான்னு கூப்பிட்டாலும் சரி, அந்த இடத்துல உங்கள் கூட அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு இறைவன் வந்து நிற்பார் அப்படின்னா அது கண்டிப்பா சிவபெருமானாகத்தான் இருப்பார். கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய தெய்வம் அப்படின்னா எம்பெருமான் சிவன். நம்ம அடிக்கடி சொல்வது உண்டு, சிவன் சிவன் என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்றோமே, கண்டிப்பாக நாம் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் சிவன் சிவன் என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். அது வந்து அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னா எளிதாக எல்லோராலும் சொல்ல முடியாத விஷயம், நினைத்தாலும் சொல்ல முடியாத விஷயம். யார் நாவிலே இந்த சிவன் என்ற வார்த்தை வருகிறதோ, பஞ்சாட்சர மந்திரம் தொடர்ந்து வருகின்றதோ, அவரெல்லாம் பாக்கியவான்கள், அவரெல்லாம் பாக்கியவான்கள். பல்வேறு பிறவிகள் எடுத்தாலும் எல்லா பிறவிகளிலும் சிவபெருமானை நினைத்து நிறுத்து உருகி உருகி என்புனைந்து அப்படியே வந்துட்டு எல்லாமே சிவன் எல்லாமே சிவன் என்று இருந்த ஒருவரால் தான் இந்த பிறவியிலும் சிவன் என்ற நாமத்தை கூற முடியும், பஞ்சாட்சர மந்திரத்தை கூற முடிகிறது.
அதுலேயும் சிவ சேவை செய்பவர்கள் இன்னும் மேலானவர்களாக கருதப்படுகிறார்கள். ஏன்னா அந்த சேவையெல்லாம் செய்வதற்கு இறைவனுடைய பாக்கியம், அவருடைய அருட்கருணையானது கண்டிப்பாக வேண்டும். அடியார்களுக்கு சேவை செய்தலாக இருக்கலாம், அல்லது சிவாலயங்களை புனரமைப்பதற்காக அவர்கள் செய்கின்ற முயற்சியாக இருக்கலாம், அல்லது புனரமைப்பவர்களாக இருக்கலாம். அந்த சிவாலயத்திலே ஒரு துரும்பு கிடைக்கிறது, அதை எடுத்து ஓரமாக போடுவதாக இருக்கலாம். அந்த சிவாலயத்தை தூய்மை செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது சிவனை பற்றி மற்றவர்களிடம் பேசுபவர்களாக இருக்கலாம். அவரை பற்றி அந்த உயர்ந்த பெரும் கருத்துக்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்பவர்களாக இருக்கலாம். மற்றவர்கள் உள்ளத்திலே சிவபெருமானை பற்றி எண்ணத்தை தூண்டுபவர்களாக இருக்கலாம், அவரை பற்றி எண்ணத்தை உண்டாக்குபவர்களாக இருக்கலாம். இப்படி எந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருந்தாலும் அந்த வாய்ப்பு நீங்களே தேடிக்கொண்டது அன்று, மாறாக சிவபெருமான் உங்களுக்கு அருளிய வரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அவ்வரம் எவ்வாறு கிடைக்கும் என்றால், ஒவ்வொரு ஜென்மத்திலும் நாம் சிவபெருமானை நினைத்து செய்கின்ற செயல்கள், அந்த வினைகள், நாம் அர்ப்பணிப்புடன் வாழ்க்கையை நடத்தியிருப்போம் போன ஜென்மங்களில் எல்லாம். எல்லாமே அப்பந்தான் அப்படின்ட்டு அப்பன் மீது பாரத்தை போட்டுவிட்டு எது நடந்தாலும் உனக்கே அப்படின்ட்டு ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம் வாழ்க்கையை நடத்தியிருப்போம். சாகும் தருவாயிலும் கூட சிவன் என்ற நாமத்தை, சிவன் என்ற மந்திரத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டுமே உச்சரிப்பவர்களால் மட்டுமே அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தாலும் அந்த ஜென்மத்திலே சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய அருகதையை பெற்றவர்களாக அவர்கள் பிறந்திருப்பார்கள். அல்லது சிவாலயங்களிலே அந்த உழவாரப் பணிகளை செய்வதற்கான அருகதையை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அல்லது சிவ சேவை செய்யக்கூடிய அந்த உயரிய தகுதியை பெற்றவர்களாக அவர்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் யாவரும் இந்த பிறவியிலாவது ஈசனின் திருநாமத்தை சொல்லி பிற்கால வாழ்க்கைக்கு ஒளியை ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாய.